வழி முழுதும் வனப்பு என களைப்பு.
தவெக பொதுக்குழுவில் எதிரொலித்த பாஜக வளர்ச்சி. பாஜக வளர்ச்சி பயத்தை ஏற்படுத்தியிருப்பது போல எனக்கு தெரியுது. ஆனா விஜயா இருந்தாலும் சரி, அவங்களுடைய கட்சிக்காரங்களா இருந்தாலும் சரி, பாஜக வளர்ச்சியை கண்டு பொதுக்குழுவில் கதறினாங்க அப்படின்றதுல மட்டும் மாற்று கருத்தே கிடையாது. நல்லாவே கதறினாங்க. அதில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பாஜக வளர்ச்சி தமிழகத்துல இரண்டாம் இடத்துல வந்திருக்கின்ற மாதிரி பேசி போட்டாருங்க. அந்த அளவுக்கு பாஜக தமிழகத்துல வளர்ச்சி அடைவதற்கு திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் வழிவகுத்து விட்டன அப்படின்னு பேசியிருக்கிறாரு. உண்மையாகவே பாஜக இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்கின்றதா வளர்ச்சியில? அதை கண்டு தவெக போன்ற கட்சிகளும் திமுக போன்ற கட்சிகளும் பயத்தில் நடுங்குகின்றனவா? இப்படி பாஜக வளர்வதற்கு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் என்ன காரணத்தை சொல்றாரு அப்படின்றத விரிவா பார்க்கறதுக்கு முன்பாக அவர் இன்னைக்கு தவெக பொதுக்குழுவுல பேசின வீடியோ காட்சிகளை பார்த்துட்டு வந்துருங்க.
மக்களுடைய அன்றாட பிரச்சனையை இழந்திருக்கக்கூடிய கட்சிகள் தன்னுடைய இருப்பிடத்தை இழக்கும் பொழுது இங்கு பிஜேபி வளரக்கூடிய சூழ்நிலையை திமுக உருவாக்கி கொண்டிருக்கிறது. அது ஒரே ஒரு உதாரணம் சொல்லிடுறேன். அந்த நாடகத்தன்மையோட நான் ஒரு கொஸ்டின் கேட்கிறேன் கூட்டணி கட்சிகளுக்கு. தமிழகத்தினுடைய பிரச்சனைகளை ஏன் குரல் கொடுத்த கூட்டணி கட்சிகள் இன்று அமைதியாக இருக்கிறது? அமைதியாக இருக்கும் பொழுது மக்களுடைய உணர்வு எப்படி வெஸ்ட் பெங்கால்ல கம்யூனிஸ்ட் தோழர்கள் அமைதியாக இருக்கும் பொழுது எப்படி பிஜேபி இரண்டாம் இடத்துக்கு வந்ததோ அதே போல திமுக பிஜேபி வளர்க்கறதுக்கான எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறது. டெல்லியில மேல செட்டிங் பண்ணிட்டு இங்க எதுக்குற மாதிரி எதுக்குறது. ஏன்னா அவங்களுக்கு முதலமைச்சர் ஆகணும், தான் பையனை உட்கார வைக்கணும், அவ்வளவுதான் அஜெண்டா, வேற ஒண்ணும் கிடையாது. டீலிமிடேஷன் மீட்டிங் நடத்தினாங்களே, பாவம் முதலமைச்சர் வந்துட்டாங்க. அண்ணா அக்கா வழிமொழிறாங்க, தம்பி பேசுறாரு, அப்பா பேசுறாரு, என்ன குடும்ப மீட்டிங்? பேசாம ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் வச்சிடலாமே. டீலிமிஷன் மீட்டிங்கா இல்ல பிறந்த நாள் விழாவா அது?
சரி, இந்த வீடியோ பற்றி நாம பின்னாடி விரிவா பேசலாம். ஆனா இந்த பொதுக்குழுவுல பல விஷயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. முதல்ல ஆதவ் அர்ஜுனா அவர்கள் திமுகவினுடைய கைகூலி தான் அண்ணாமலை என்று சொல்லுகின்றார். திமுகவுடைய தவறுகளை நாங்க மக்களிடையே கொண்டுட்டு போறோம், ஆனா அண்ணாமலை அவர்கள் உடனடியாக களத்தில் இறங்கி திசை திருப்புகின்ற அரசியலை முன்னெடுக்கின்றார். மோடி தமிழகத்தில் அண்ணாமலை அவர்கள் கட்சியை வளர்த்துட்டு இருக்காரு அப்படின்னு நினைக்கின்ற போது திமுக அஜெண்டாவுக்காக அண்ணாமலை வேலை பார்க்கிறாரு. ஆனா திமுகவுக்காக 3 பேர் தேர்தல் வியூகம் வகுக்கிறாங்க. அந்த 3 பேரும் அண்ணாமலையை விலைக்கு வாங்கிட்டாங்க. ஏன்னா அண்ணாமலை விலைக்கு வாங்கினா போதும், தமிழகத்துல ஈஸியா வெற்றி பெற்று விடலாம் அப்படின்னு வந்து திமுக நினைப்பதனால அண்ணாமலை அவர்களை விலைக்கு வாங்கிட்டாங்க. அதனால தான் திமுக தவறுகளை பேசுகின்ற போது அண்ணாமலை அவர்கள் அவ்வப்போது வந்து திசை திருப்புகின்ற அரசியலை செய்கின்றார். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விஷயம் சாட்டையால அண்ணாமலை அடிச்சுக்கிட்டாரு. உடனடியாக ஒட்டுமொத்தமும் திசை திரும்பி ஆச்சு. சோ அண்ணாமலையும் திமுகவும் ஒண்ணுதான் அப்படின்னு பேசியிருக்கின்றார். உண்மையாகவே திமுகவுடைய கைகூலி அண்ணாமலையா இல்ல விஜய் தான் திமுகவுடைய கைகூலியா அப்படின்றத முதல்ல பார்க்கணும்.
ஏன்னா விஜய் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்குறார் என்று சொன்ன பிறகு விஜய்க்கு ஊடகம் முக்கியத்துவம் தருவதை நீங்க பாருங்களேன் கொஞ்சம். எந்த ஊடகமாவது திமுக எதிர்ப்பாக பேசுகின்ற போது அதுக்கு ஆதரவு தருமா? இதுவரைக்கும் திமுக எதிராக யார் பேசினாலும் சரி இந்த ஊடகம் காட்டியிருக்குதா? திமுக எதிராக நடக்கக்கூடிய போராட்டங்களை இந்த ஊடகம் காட்டியிருக்கிறதா? இல்ல மக்கள் போராட்டங்கள், இல்ல அரசியல் கட்சி தெரிவிக்கின்ற கருத்துக்கள், இல்ல திமுக எதிராக விவாதங்கள், இதுவரைக்கும் இந்த ஊடகம் ஏதாவது செய்திருக்கிறதா? ஆனா விஜய் அவர்கள் வந்து கட்சி தொடங்க போறேன் என்று சொன்னதிலிருந்து, மாநாட்டில் இருந்து, இரண்டாவது விகடன் புத்தக வெளியீட்டு விழாவில் இருந்து பரந்தூர் வரைக்கும், இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா வரைக்கும், இன்றைக்கு பொதுக்குழு வரைக்கும், காலையிலிருந்து விழா முடிகின்ற வரைக்கும் நேரலை. அதுலயும் திமுகவை இந்த முறை வெளிப்படையாகவே பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. விஜய் அவர்களும் சரி, ஆதவ் அர்ஜுனா அவர்களும் சரி, தவேகாவினுடைய பொதுச் செயலாளரும் சரி. இப்படி திமுகவை கண்டபடி விமர்சனம் செய்கின்ற போது அதற்கெல்லாம் இந்த ஊடகம் முக்கியத்துவம் கொடுத்து நேரலை செய்கின்றன. அதுலயும் திமுக இந்த மாதிரி கடுமையா விமர்சனம் பண்றாரு. அதுலயும் அரசியல் களம் என்பது திமுகவா அல்லது தவேகாவா, இந்த நிலைதான் மாறி இருக்குது. இனி அரசியல் களத்துல யாருமே இல்லை, டிவிகே டிஎம்கே இந்த நிலைதான் உருவாக்கி இருக்குதுன்னு சொல்லிவிட்டு மன்னராட்சி முதல்வரே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று கம்பீரமா பேசுறது ஓகே தான், ஆனா அந்த அளவுக்கு கம்பீரமா ஆட்சி நடத்தணும் அப்படின்லாம் வந்து விஜய் அவர்கள் திமுக விமர்சனம் பண்ணுகின்ற போது இந்த ஊடகங்கள் அவற்றை நேரலை பண்ணி கொண்டாடுகிறது ஏன்? ஏன்னா இந்த விஜய் திமுகவினுடைய கைகூலி. கடந்த காலங்கள்ல கமல் அவர்கள் கட்சி தொடங்குகின்றார். உடனடியாக ஒட்டுமொத்த ஊடகமும் வந்து கமலையே போக்கஸ் பண்றாங்க. அதுலயும் திமுகவுக்கு எதிராகவே போக்கஸ் பண்றாங்க. அதுலயும் முக்கியமா பாருங்க, கமல் செய்த ஒரு விஷயத்தை டிவியில அடிக்கடி போட்டு காட்டியிருப்பாங்க அன்றைய கால தேர்தல் சமயத்துல. என்ன தெரியுமா? நம்ம ஸ்டாலின் ஐயாவை குறை சொல்லுவாரு கமல் அவர்கள். கையில் வச்சிருக்கின்ற டார்ச் லைட் மூலமாக நான் ஸ்டாலின் பேசுறேன் அப்படின்னு சொன்ன பிறகு அந்த டார்ச் லைட்டாலே டிவியை உடைப்பார். அந்த அளவுக்கு ஸ்டாலின் மீது வெறுப்பா இருக்கிற மாதிரி கமலை காட்டுவாங்க தொலைக்காட்சியில. எல்லாரும் நம்ம என்ன நினைச்சோம், திமுக அதிமுக மாற்றாக கமல் வந்துட்டாரு, இனி அரசியல் களத்துல புதிய சக்தி அப்படின்னு நினைப்போம். அப்படின்னா கமலுக்கு முக்கியத்துவம் தராங்களா என்று கேட்டீங்கன்னா கிடையாது. திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகள் ஒட்டுமொத்தமாக அதிமுக போயிடக்கூடாது. அப்படி அதிமுக போச்சுன்னா திமுகவை வீழ்த்துவிடும். ஒரு யானை பலமா இருக்கிறது, ஒரு பாகன் வேணும். அந்த பாகன் தான் வந்து பாத்தீங்கன்னா திமுக எதிர்ப்பு வாக்குகள். அந்த எதிர்ப்பு வாக்குகள் ஒட்டுமொத்தமாக அந்த யானை பின்னாடி போயிடக்கூடாது. ஏற்கனவே யானை பலமா இருக்கிறது, பாகனும் சேர்ந்தான் என்றால் அது சரியான வழியில போய் வெற்றி பெற்றுவிடும். அதனால திமுக எதிர்ப்பு வாக்குகள் ஒட்டுமொத்தமா அதிமுகவுக்கோ அதன் கூட்டணி கட்சிகளுக்கோ போகக்கூடாது என்பதற்காக தான் கமலுக்கு அன்னைக்கு ஜால்ரா போட்டது ஊடகம். இன்னைக்கும் விஜய் அவர்களுக்கு ஒட்டுமொத்த ஊடகமும் வந்து பாத்தீங்கன்னா ஜால்ரா போட்டிருக்குது. அவர் பேசின விஷயம் அத்தனையும் நேரலை பண்ணியிருக்காங்க.
இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் திமுகவுடைய பி டீம் தவெக. அதனால தான் திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் விஜய்க்கு போகணும், அதிமுக கூட்டணிக்கு போயிடக்கூடாது என்பதற்காக திமுகவை விஜய் எதிர்ப்பதாகவும் இப்படி திமுகவை வீழ்த்துவதற்காக தான் விஜய் வந்திருப்பதாகவும் நினைச்சுக்கிட்டு நாமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹா என்ன ஒரு சத்திய புருஷன் வந்திருக்கிறான் அப்படின்னு நினைப்போம். ஆனா மறைமுகமாக திமுகவை வெற்றி பெறுவ செய்வதற்காகத்தான் விஜய் வந்திருக்கிறார் என்பதுல மாற்று கருத்தே கிடையாது. அதனாலதான் திமுக எதிராக இருக்கின்ற வாக்குகள் வந்து ஒட்டுமொத்தமாக மற்ற கட்சிக்கு போகாம விஜய் அவர்களுக்கு போகணும். அதன் மூலமாக திமுக எதிர்ப்பு வாக்குகள் பிரியணும், மீண்டும் அதிமுக தோக்கணும், மீண்டும் திமுக வெற்றி பெறணும். அதற்காக மட்டும்தான் இன்னைக்கு ஊடகம் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்குது. இப்படி திமுக சொல்லாம இந்த வேலையை எந்த ஊடகமும் செய்யாது. ஏன்னா நேற்று எடப்பாடி பழனிசாமி கூட ஊடகத்தை பற்றி சொல்லியிருப்பார், நீங்க கேட்டிருக்கலாம். பாருங்க, நான் பேட்டி அளிக்கிறேன், திமுக தவறுகளை சுட்டி காட்டுறேன், தமிழகத்துல என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லிவிட்டு ஊடகத்துக்கு நல்லா தெரியும். அந்த பிரச்சனையை சுட்டி காட்டுகின்ற போது நீங்க போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. திடீர்னு எங்கிருந்தோ போன் வருது. அப்படி போன் வருகின்ற போது என் பேட்டியை கட் பண்ணிட்டு வேற ஒருத்த போடுறீங்க. இது நியாயமா? நடுநிலையா நடந்து கொள்ளக்கூடாதா? எங்களுக்கு ஆதரவா நீங்க இருங்க அப்படின்னு நான் சொல்லல, ஆனா நியாயத்தின் பக்கம் இருங்களேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நேத்தே கதறினார். சோ திமுக வந்து ஊடகத்தை கையாளுது, கண்ட்ரோல் பண்ணுது, எங்கிருந்தோ ஆட்டி வைக்குது அப்படின்றது இது மூலம் நன்றாகவே தெரியுது. ஒரு எதிர்கட்சி தலைவர், ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தவர், எடப்பாடி பழனிசாமிக்கு நிறைய காவல்துறையினர் தெரியும். அதனால திமுக தான் இந்த ஊடகங்களை ஆட்டி வைக்குது, எதை போடணும் எதை போடக்கூடாது என்பதை திமுக தான் முடிவு செய்து என்பதை எடப்பாடி பழனிசாமியே சொல்றார். இன்னைக்கு ஊடகம் விஜய்க்கு முக்கியத்துவம் தருதுன்னா திமுகவுடைய பி டீமாக விஜய் இருப்பதனால தான் முக்கியத்துவம் தராங்க. இவ்வளவு கடுமையாக விமர்சனம் பண்ணா கூட விஜயை எதிர்த்து திமுக காரங்க அரசியல் பண்ண மாட்டாங்க. மறைமுகமாக மூன்றாம் தரப்பு பேச்சாளர் வைத்து இல்ல திமுக ஐடி விங்ஸை வைத்து தவெகவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதிலடி கொடுப்பாங்க, அவங்க நேரடியாக எதிர்க்க மாட்டாங்க. ஸோ மொத்தத்துல தமிழகத்துல திமுக எதிர்ப்பு வாக்கள் ஒரே ஒரு முனையில குவியக்கூடாது, அது அதிமுக கூட்டணிக்கு போகக்கூடாது, திமுகவை எதிர்ப்பு வாக்குகள் ஒன்று சேர்ந்து வீழ்த்தி விடக்கூடாது என்பதற்காக தான் நம்ம விஜய் அவர்களை முன்னிறுத்தி திமுக வெற்றி பெற வைப்பதற்காக ரகசிய ஒப்பந்தத்தில் ஊடகங்கள் செயல்படுகிறது. அதனால எனக்கு தெரிந்து இந்த விஜய் அவர்கள் தான் திமுகவுடைய பி டீம். இன்னொன்னு கூட சொல்லலாம், திமுக பேசாத எந்த விஷயத்தை புதுசா இந்த விஜய் அவர்கள் பேசிட்டாரு. இல்ல மத்திய அரசாங்கத்தை திமுக என்ன எதிர்க்கிறதோ அந்த எதிர்ப்பை தவிர விஜய் அவர்கள் புதுசா என்ன எதிர்த்துட்டாரு? இல்ல அதிமுக மாதிரி திமுகவுடைய எல்லா விஷயங்களும் ஆதரித்தாலும் ஒரு இடத்துல மத்திய அரசாங்கமாவது என்று சொல்லுது. சோ அந்த இடத்துல திமுகவிடம் இருந்து மாறுபடுகிறது. ஆனா விஜய் அவர்கள் திமுகவுடைய அச்சு அசல் என்ன ஒண்ணு, அதிமுக மாதிரி திமுகவை எதிர்க்கின்றார், அது ஒண்ணுதான் மாற்றமே அன்றி மற்றபடி திமுகவிலிருந்து என்ன மாற்று?
ஆனா அண்ணாமலை பாருங்களேன், ஒட்டுமொத்தமாக திமுக இருக்கக்கூடிய எல்லா நிர்வாகியை விடவும் இல்ல திமுக கட்சி கொள்கையை விடவும் மொத்தமாக மாறி இருப்பார். கொஞ்சம் கூட ஒட்டும் இருக்காது, உறவும் இருக்காது அண்ணாமலைக்கும் திமுகவுக்கும். ஆனா அவரை பாஜகவுடைய பி டீம் என்று இந்த ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சித்தரிக்க விரும்புகின்றார். ஏன்னா இன்னைக்கு அரசியல் களத்துல குறிப்பா தமிழகத்துல பாஜகவை வளர்த்திருக்கின்றார். ஸோ அண்ணாமலையை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி அண்ணாமலையை நம்ப ஆரம்பிச்சாங்கன்னா அடுத்ததாக அரசியல் களத்துக்கு வர்றவனை எவன் மக்கள் நம்புவாங்க? ஸோ அண்ணாமலை பின்னாடி இவ்வளோ பேர் போறீங்களே, அண்ணாமலை யார் தெரியுமா? அண்ணாமலை தான் திமுகவுடைய பி டீமே. நீங்க புதிய சக்தி வந்திருக்கிறது, இளைஞர் வந்திருக்கின்றாரு, படித்தவர் வந்திருக்கின்றாரு, வேலையில் இருக்கின்ற போது நேர்மையா இருந்திருக்காரு, இப்போது நேர்மையா இருப்பார் என்று சொல்லிவிட்டு அண்ணாமலை பின்னாடி போறீங்களே, நிச்சயமாக அண்ணாமலை வந்து பாஜகவுக்கு உழைக்கல, திமுகவுக்காக உழைச்சிருக்கிறாரு. பல்வேறுபட்ட மக்கள் பிரச்சனைகளை பாருங்களேன், அண்ணாமலை அவர்கள் திசை திருப்புகின்ற அரசியலை தான் முன்னெடுத்திருப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கெல்லாம் யார் அந்த சார் என்று கேட்டோம், அண்ணாமலை அவர்கள் சாட்டையால் அடிச்சுக்கிட்டாரு, இது திசை திருப்புகின்ற அரசியல் அல்லவா அப்படின்னு சொல்றாரு. நீங்க தான் வலிமையாக யார் அந்த சார் என்று கேட்கறீங்களே, உங்களை தாண்டி சாட்டையில் அடித்துக் கொண்டது தமிழகம் முழுவதும் பரவுதுன்னா அப்ப சக்தி மிக்க அரசியல்வாதி அண்ணாமலையா இல்ல நீங்களா? இல்ல ஒட்டுமொத்த தமிழகமும் உங்க பின்னாடி இருக்குதுன்னு சொல்றீங்க. நீங்க நினைக்கின்ற அரசியலை கட்டமைக்கலாமே. அண்ணாமலைக்கு தான் எந்த வலுவும் இல்லை, எந்த பலுவும் இல்லை, பாஜக பக்கம் மக்களே இல்லை என்று சொல்லுகின்ற போது அண்ணாமலை கட்டமைப்பது எப்படி மக்கள் ஏத்துக்குவாங்க? சோ உங்களை தாண்டி அண்ணாமலை அவர்கள் அரசியல் களத்தை மாற்றி அமைக்கின்ற அளவுக்கு சக்தி படைத்திருக்கின்றார். அதனால தான் அவரு திசை திருப்புகின்ற அரசியல் பண்றாரா இல்ல தனக்கான தனித்துவமான போராட்டம் நடத்துறாரான்னு தெரியாது. ஆனா அண்ணாமலை செய்யறத இந்த தமிழகம் ஏற்றுக்கொள்கிறது, அவர் பின்னாடி போகுது. அதனாலதான் அண்ணாமலை குறி வச்சு அடிக்கிறாங்க. சோ எடப்பாடி பழனிசாமியை பற்றி இந்த மீட்டிங்ல பேசல. மொத்தத்துல தவேகவனுடைய அரசியல் பயணம் அண்ணா மாதிரி, ஜெயலலிதா மாதிரி, எம்ஜிஆர் மாதிரி தான் அப்படின்னு சொல்லிவிட்டு கடந்த கால வியூகங்களை நிகழ்காலத்துல பயன்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு பாஜக தமிழகத்துல ஏகத்துக்கு வளர்கிறது, இரண்டாம் இடமே வந்து விட்டது. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய அவலங்களை திமுக கூட்டணி கட்சிகள் பேச தவறிவிட்டன அப்படின்னு என்ன சொல்ல வர்றாரு? திமுக ஆட்சியில ஏகப்பட்ட அவலங்கள் நடக்கிறது, அந்த அவலங்களை அண்ணாமலை மட்டும்தான் எடுத்து காட்டுகின்றார், அந்த அவலங்களுக்கு எதிராக போராடுகின்றார். அப்படி மக்கள் பிரச்சனைக்காக திமுக ஆட்சி நடக்கக்கூடிய அவலங்களுக்கு எதிராக போராடுகின்ற போது மக்கள் அண்ணாமலை பக்கம் திரும்புகின்றார்கள். அதனால தான் பாஜக இரண்டாம் இடம் நோக்கி நகர்கிறது அப்படின்றது ஆதவ் அர்ஜுனாவுடைய வீடியோவிலிருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா தமிழகத்தில் நடக்கக்கூடிய கொடுமைகளுக்கு எதிராக அதிமுக போராடல, மற்ற கூட்டணி கட்சிகள் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் போராடல. போராடுறது ஒன்னே ஒண்ணு பாஜக தான். அதனால மக்கள் பாஜக பக்கம் நிக்கிறாங்க அப்படின்னு யார் சொல்றாங்க? தேர்தல் வியூக வகுப்பாளர் ஆதவ் அர்ஜுனா.
வியூக வகுப்பாளர் என்றாலே வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் பரிசோதித்து விட்டு பாஜக வளர்ச்சி இருக்குதா இல்லையா என்று சோதித்து விட்டு அதற்கு பிறகுதான் வார்த்தையே விடுவாங்க. ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருந்தா போற போக்கில் அடிச்சு விடுவாங்க. ஆனா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் திமுகவுக்காகவே தேர்தல் வியூகம் வகுத்தவர். அதனால பாஜக வளர்ச்சியை பற்றி பேசுறாருன்னா சாதாரணமா பேசியிருக்க மாட்டாரு. மக்கள் பிரச்சனைக்காக திமுக கூட்டணி கட்சிகள் நிக்காததுனால எப்படி மேற்கு வங்காளத்துல கம்யூனிஸ்ட் கட்சிகள் அமைதியா இருந்ததோ அதே மாதிரி இங்க கூட்டணி கட்சிகள் அமைதியா இருந்து பாஜகவை இரண்டாம் இடத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கின்றார்கள். பிரச்சனையை உருவாக்குவது திமுக, அந்த பிரச்சனைக்காக போராடுவது பாஜக. அதனால பாஜக திமுக என்று அரசியல் களமானது மாறி இருக்கிறது. திமுகவுக்கு ஒரே எண்ணம், தன் மகன் வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ஆகணும், அதற்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நலனை காவு கொடுக்கிறது. ஆனா மக்கள் நலனை காவு கொடுக்கின்ற போது களத்தில் நின்று மக்களுக்காக மக்களாக அண்ணாமலை போராடுவதனாலும் பாஜக போராடுவதனாலும் இங்க பாஜக மேற்கு வங்காளத்துல வந்த மாதிரி ரெண்டாவது இடம் வந்துடுச்சு அப்படின்னு கதறுகின்றார். சோ திமுகவுடன் இருப்பது தவறல்ல கூட்டணி கட்சிகள். ஆனா வைகோவை அழித்த மாதிரி திமுக கூட்டணி கட்சிகள் மற்றவையும் அழிக்கும். அடுத்தது விசிகேக்கு தான் வரப்போகுது அப்படின்றத ஆதவ் அர்ஜுனா அவர்கள் எடுத்து சொல்றார். எங்களுக்கு வழிகாட்டியே வந்து பாத்தீங்கன்னா விசிகே தான். ஆனா அந்த விசிகே திமுகவுடன் இருப்பதனால கொஞ்சம் கொஞ்சமாக அழிய போகுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு. ஆனா ஒண்ணு நினைச்சு பாருங்க, திமுகவுக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டு திமுக சொல்றதை கேட்டுக்கிட்டே இருந்தா கூட்டணி கட்சிகளாகவே இருந்தாலும் அழிந்து கொண்டு வருது, வைகோ தான் இதற்கு அத்தாட்சி அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அண்ணாமலை திமுக பேச்சை கேட்கிறாராம். அப்படி கேட்கறதுனால தமிழகத்துல பாஜக வளருதான். இந்த லாஜிக்கே இடிக்குது இல்ல? மொத்தத்துல பாஜக வளர்ச்சியை பற்றி தவேகாவுடைய பொதுக்குழுவில் எதற்காக பேசணும்? அதை பற்றி பேசி பேசி பயம் கொள்ள வேண்டியது ஏன்? அது மட்டும் இல்ல, விஜய் அவர்கள் இன்னைக்கு திமுகவையும் பாஜகவும் பெயர் சொல்லி விமர்சனம் செய்திருக்கின்றார். நாங்கள் எதற்கும் பயப்படாதவங்க அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஸோ மொத்தத்துல ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பாஜக வளர்ச்சியை கண்டு பயப்படுகின்றார். ஏதோ விஜய் கதறினாரு அப்படின்னு சொன்னியப்பா அப்படின்னு சொல்கின்ற போது 234 தொகுதியிலும் வேட்பாளர்கள் வெவ்வேறாக தான் நிற்பாங்க. ஆனா 234 தொகுதியிலும் விஜய் நிற்பதாக நினைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தொண்டர்களுக்கு உத்தரவிடுவார்கள். அதே மாதிரிதான் இங்க ஆதவ் அர்ஜுனா பேசினார் என்பதை விட விஜயினுடைய குரல் தான் ஆதவ் அர்ஜுனா குரல். அதனால பாஜக வளர்ச்சியை பற்றி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கதறனாலும் விஜய் கதறனாலும் ஒன்றுதான். தமிழகத்துல பாஜக வளர்ச்சிக்கு திமுக கூட்டணி கட்சிகள் இடம் கொடுத்து விட்டது என்பது ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய கருத்து. மக்கள் பிரச்சனை பேசாத போது பாஜக மக்களுக்காக நின்று தமிழகத்துல இரண்டாம் இடம் வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு கதறியே செத்து இருக்கிறாங்க. ஸோ மொத்தத்துல அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுடைய பி டீம் அல்ல, கைகூலி அல்ல, அண்ணாமலை அவர்கள் விலை போல. ஆனா மறைமுகமாக விஜய் அவர்கள் தான் திமுகவுடைய கைகூலியாக விலை போனவராக திமுக வெற்றி பெறுவதற்கு திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிப்பதற்காக புதிய அரசியல் களம் காணுகின்றார் என்பது எல்லாருடைய கருத்து. திமுகவுக்கு ஆதரவா இல்லைன்னா எந்த செய்தியும் ஊடகம் போடாது. இப்போ விஜய் அவர்களுடைய செய்திகளை முக்கியத்துவம் கொடுத்து போடுதுன்னா விஜய் அவர்கள் திமுகவுடைய கைகூலியா இருக்கிறார் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. யாரிடம் எச்சரிக்கையா இருக்கிறீங்களோ இல்லையோ, விஜயிடம் எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்க. நன்றி நண்பர்களே.